இந்த கொஸ்டினுக்கு தான் ஒரு குட்டி கதை இருக்குன்னு சொன்னேன். இந்த கொஸ்டின் அருமையான கொஸ்டின். சகோதரி கேட்டாங்க, இறைவன் நமக்கு எதை செய்தாலும் நல்லதுக்கு தான் செய்வாரா? உண்மை, அவர் எது பண்ணாலும் நல்லதுக்கு தான். இந்த ஒரு சின்ன கதையை சொல்கிறேன் பாருங்கள். இந்த கதையை சொன்னால் உங்களுக்கு அதுலேயே ஆன்சர் இருக்குது. ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு ஒரு அருமையான மந்திரி. அவரை விட்டு விலக மாட்டாங்க. ரெண்டு பேரும் ரெட்டை பிறவி மாதிரி கூடவே தான் இருப்பாங்க. அந்த புறத்துக்கு போகிற நேரத்தில் மட்டும்தான் மந்திரி விலகி இருப்பார். மற்ற நேரங்களில் மந்திரி கூடயே தான் இருப்பார். எங்கே போனாலும் கூட தான் இருப்பார். ஆலோசனைகளை வழங்குறதுல அவர் வந்து பிரமாதமான மந்திரி. அவர் ராஜாவுக்கு ஒரு ஆசை. அந்த புறத்தில் ராணிக்கிட்ட சொல்கிறாரு, நான் என் கையால் உனக்கு மாம்பழம் வெட்டி கொடுக்கணும், வெட்டி கொடுங்களேன் அப்படின்னாங்க. ராஜாவுக்கு மாம்பழம் வெட்டிலாம் பழக்கம் இல்லை இல்லைங்களா. அவர் வெட்டினார், விரல் கட்டாயிடுச்சு. விரல் கட்டானோடனே அப்படி அரண்மனை அல்லோலப்படுது. ராஜாவுக்கு விரல் கட்டாயிடுச்சு, விரல் கட்டாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அரண்மனை வைத்தியர் வந்தார், கட்டெல்லாம் போட்டார். மந்திரி மட்டும் பார்க்க வரல, மீதி எல்லாரும் பார்க்க வந்துட்டாங்க. ராஜாவுக்கு என்னென்னா அவருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்காது, தெரிஞ்சிருந்தால் ஓடி வந்திருப்பார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். அடுத்த நாளைக்கு மந்திரி வந்தார். மந்திரி வந்து ராஜா கேட்டார், மந்திரி உங்களுக்கு விஷயம் தெரியுமா, எனக்கு விரல் கட்டாயிடுச்சு. எனக்கு நேற்றே தெரியுமே என்னார். நேற்று தெரிஞ்ச என்ன நீங்கள் பார்க்கலையே நீங்கள்? கோவம் வந்துருச்சு ராஜாவுக்கு. எல்லாம் நன்மைக்கு ராஜா, எல்லாம் நன்மைக்கு, கவலையப்படாதீங்க அப்படின்னாரு. ஏங்க என் விரல் கட்டாயிருக்கு, எல்லாம் நன்மைக்கு அவங்களுக்கு? மந்திரியை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுங்கன்ட்டார். கோவம் தலைக்கு ஏறி மந்திரியை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்போ அரெஸ்ட் பண்ணோடனே மந்திரி சொன்ன வார்த்தை, இதுவும் நன்மைக்கு அப்படின்னார். ராஜாவுக்கு குழப்பமாக இருந்தது. ஏன் விரல் வெட்டினது நன்மைக்குன்னாரு, இப்போ இவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போட போகிறோம், எல்லாம் நன்மைக்குங்கிறாரு. சரி போட்டோம் அப்படின்னு விட்டுட்டார். இப்போ ராஜா வேட்டைக்கு கிளம்புறார். வேட்டைக்கு கிளம்பினால் பயங்கரமான காடு. ஒரு பிரமாதமான ஒரு பெரிய புலியை பார்த்த உடனே இவர் கூட வந்தவங்களாம் தெரிச்சு ஓடிட்டாங்க. ராஜா மட்டும்தான் தனியாக இருக்கார். ராஜா சண்டை போட்டு அந்த புலியை கொன்னுட்டார். அந்த புலி யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த காட்டுவாசிகளுடைய தெய்வமாக. அதை நீங்கள் கொன்னுட்டீங்கன்னு சொல்லிட்டு காட்டுவாசிகள் இவரை தூக்கிட்டு போயிட்டாங்க. இவரை தூக்கிட்டு போய் இவரை பலி கொடுக்க போகிறாங்க. ராஜா வந்து அரண்டு போயிட்டார். என்னடா அது, நம்ம இப்படி ஏடா கூட மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த காட்டு ராஜா, இந்த மானிடனை நம்ம பலி கொடுக்க முடியாதுங்கிறார். என்னன்னு பார்த்தா ஒரு விரல் கட்டாயிருக்கு, இவன் மூலியானவன், இவனை பலி கொடுக்கக்கூடாது அப்படின்னாரு. அப்போ தான் அவருக்கு மந்திரி சொன்னது ஞாபகம் வருது. இந்த எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னாரே மந்திரி, அது கரெக்டு தான், நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அரண்மனைக்கு வந்த உடனே மந்திரியை கூப்பிட்டு, மந்திரி நீங்கள் எல்லாம் நன்மைக்கே என்னீங்க, அது எவ்வளோ உண்மைங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு இது புரிஞ்சிருச்சு. ஆனால் நான் உங்களை அரெஸ்ட் பண்ணோன்னே நீங்கள் வந்து எல்லாம் நன்மைக்கே என்னீங்களே, அது எதனால அப்படின்னாரு. நல்லா புரிஞ்சுக்குங்க, நான் உங்களை விட்டு பிரியவே மாட்டேன், உங்கள் கூட தான் இருப்பேன்.
இப்போ நான் உங்களோட வேட்டைக்கு வந்திருப்பேன், வந்த இடத்துல எல்லாரும் ஓடினாலும் நான் உங்களை விட்டு ஓடி இருக்க மாட்டேன். அந்த காட்டுவாசிகள் நம்மளை தூக்கிட்டு போயிருப்பாங்க, உங்களை பலிகிடுறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க, நீங்கள் மூலிகை இருந்தாலும் பண்ண மாட்டாங்க உங்களை. அடுத்து நான் முழுமையாக இருக்கிறத என்னைய பலி கொடுத்துருப்பாங்க. அதனால் எனக்கு நடந்ததும் நன்மைக்கு என்னார். இப்போ புரியுதா? இறைவன் எது செய்தாலும் நன்மைக்குத்தான். இந்த கதை மூலமாக நமக்கு பாபா நமக்கு ஒரு அருமையான விஷயத்தை உணர்த்தி இருக்கிறார். எந்த விஷயம் நடந்தாலும் கலங்காதீங்க, எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நினச்சோம்னா பிரமாதமாக இருக்கும்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.